Hi friends, welcome back to Home Maker Lifestyle Vlogs. என்ன தான் நம்ம பிளேட்டில் சாப்பிட்டாலும், என் என்ன தான் நம்ம வந்து விதவிதமான அழகழகான ஒரு தட்டில் சாப்பிட்டாலும் தலவாழையில் சாப்பிட்ட ஒரு எஃபெக்ட் இருக்காது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சண்டே. சண்டே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது, சரி ஓகே சிக்கன் பிரியாணி பண்ணிடலாம். சிக்கன் பிரியாணி பண்ணிவிட்டு மட்டன் குழம்பு, அதாவது கிரேவி மாதிரி, அப்புறம் மட்டன் சுக்கா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் இப்போ மட்டன் சுக்காவுக்கு நான் அடுப்பில் வச்சுருக்கேன். மட்டன் சுக்காவுக்கு ஒன்றுமே இல்லை, வெறும் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மட்டன், கொஞ்சோண்டு மல்லிப்பொடி, வத்தப்பொடி, கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் நான் பட்டர் சேர்த்துருக்கேன். யாரெல்லாம் வந்து சமையல் பண்ணும்போது உங்கள் கிச்சன் வந்து பயங்கர மோசமாக இருக்கும், அப்புறம் நீங்கள் சமையல் பண்ண அடுத்த செகண்டே கிச்சன் வந்து பயங்கர சூப்பராகிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதில் வந்து மட்டன் கிரேவி நமக்கு சூப்பராக தயாராகிட்டு, ஓகே சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு அவங்க கமெண்ட் எப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். அவங்க ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷனை பார்த்தே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. எப்போவுமே வழக்கத்தை விட வந்து ரொம்ப மட்டன் கிரேவி, மட்டன் குழம்பு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. எப்போவுமே வந்து பார்த்து பார்த்து ஒருத்தவங்களுக்கு நம்ம விருப்பப்பட்டவங்களுக்கு பார்த்து பார்த்து அந்த சமையலை செய்யும்போது அதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ மட்டன் சுக்கா நல்லா நமக்கு தயாராகிட்டு இது கொஞ்சம் ட்ரை ஆகணும். அதனால் கொஞ்சம் தயிரும் அப்புறம் வந்து மல்லி இலையும் புதினா இலையும் போட்டிருக்கேன். போட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. மட்டன் சுக்கா வந்து நல்லா தண்ணி மாதிரியே இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருந்தால் தான் அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு மட்டன் சுக்காவை வந்து சுக்கா பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டனை வந்து நல்லா வேக வச்சுக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா பூ போல் வெந்திருக்கும். நீங்கள் மட்டனை வேக வைக்காமல் நீங்கள் வெறும் சுக்கா பண்ணிங்கன்னா அது வந்து சரியாக வேகாது. அதனால் நல்லா மட்டனை வேக வச்சுக்கோங்க. தயிர் பச்சடி, தயிர் பச்சடியில் யாருக்கெல்லாம் வெள்ளரிக்காய், தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் போட்டு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். பட் இப்படி சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். மட்டன் கிரேவி, மட்டன் கிரேவியில் வந்து சில பேர் உருளைக்கிழங்கு போடுவாங்க, முருங்கைக்காய் கூட போடுறவங்க இருக்காங்க. பட் யாருக்கெல்லாம் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். பட் மட்டன் குழம்பு அப்படின்னாலே அதுக்கு தனி டேஸ்ட் கொடுக்குறது வந்து உருளைக்கிழங்குன்னு தான் நாங்கள் நினைப்போம். இப்போ மட்டன் சுக்கா நல்லா தயாராகிட்டு, சிக்கன் பிரியாணி நமக்கு நல்லா தயாராகிட்டு, இப்போ பாருங்கள் விசில் எடுத்துட்டோம். எத்தனை பேர் இந்த மாதிரி குக்கரில் வச்சு அந்த குக்கரில் உள்ள விசில் அடங்கிறதுக்கு முன்னாடியே அந்த விசிலை தூக்கி விட்டு கரண்டி வச்சு அந்த விசிலை தூக்கி விட்டு எடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். சிக்கன் பிரியாணி சூப்பராக தயாராகிட்டு, ஸோ அதனால் இன்றைக்கி தலவாழை இலை போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். கூடவே மாம்பழம் வெட்டி வச்சுருக்கோம். இந்த சீசனில் மாம்பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதாவது மாம்பழம் வந்து இப்போ ஆப்பிள் அந்த மாதிரி ஃப்ரூட் கூட வந்து எப்போவுமே கிடைக்கும். மாம்பழம் வந்து அந்தந்த சீசன் தான் கிடைக்கும். அதனால் சீசனில் மாம்பழம் கிடைக்கும் போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் வந்து சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாமான்னு கேட்டால் கண்டிப்பாக சாப்பிட்லாம். சீசனல் ஃப்ரூட்டை வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாம். இப்போ தலவாழை இலையில பரிமாறிட்டோம். பரிமாறிட்டு இங்கே பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு சொல்லி. யாரெல்லாம் இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பாடோ இல்லை வெஜ்ஜு சாப்பாடோ தலவாழையில் பரிமாறி சாப்பிடும்போது சாப்பிடுவீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் ஃபேமிலி கூட உட்காந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Have a nice.